ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 422வது நாமாவளியாக ஓம் துர்லபாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பக்தி அற்றவர்களால் அடைய முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எங்கும் எதிலும் நீக்கமற இருக்கக்கூடிய பெரும் சக்தி. அப்பேற்பட்ட அந்த இறைவனை அவர் எங்கும் இருக்கார். அந்த இறைவனை ரசிக்கணும், இறைவனை அனுபவிக்கணும், இறைத்தன்மை அடையணும் அப்படின்னா எங்கே வெளிப்படுவார் இறைவன்னா அன்பு இருக்க இடத்துல தான் வெளிப்படுவார். அன்பு தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் என்றார் இல்லையா திருமந்திரத்தில். அன்பு தான் எல்லாத்துக்குமே ஆதாரம். அந்த அன்பு தான் இந்த பூமியில் வாழ்வதற்கு தேவையான எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும். அதே இறைவனிடத்தில் அன்பு வைக்கும்பொழுது மேலான சந்தோஷங்களையும் கொடுத்துரும். அதனால தான் திருப்புகழில் வர்ணிக்கும் பொழுது அன்போடு ஆசார பூஜை அப்படின்னுவார். அன்பும் ஆச்சாரம் ரெண்டுமே முக்கியம். அது இருந்தால் தான் இறை தன்மையை அடைய முடியும், அந்த இறைவன்ற அந்த ஆனந்தத்தை அடைய முடியும். திருப்புகழில் சொல்லும்போது வாசித்து காணோனாதது, பூசித்து கூடோனாதது, வாய்விட்டு பேசோனாதது, நெஞ்சினாலே மாசர்க்கு தோணோனாதது, அதே நேசர்க்கு பேரோனாததாக இருக்கும் இறைவன் அருள். அப்போ நெஞ்சினில் மாசு இருந்தால் அவர்களுக்கு அந்த எண்ணமே தோணாது. இறைவன் இல்லையா அப்படின்னுவா. இல்லைன்ற அந்த சப்தத்துலேயும் இறைவன் தான் இருக்கார். அப்போ அவர் வெளிப்பட மாட்டார். வெளிப்படலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜீவனுக்கு அந்த இறை சந்தோஷம், இறை அனுபவம், இறை அருள் கிடைக்காது. அப்போ அந்த இடத்துல அவர் துர்லபமாக மாறிடுறார். யாருக்கு அப்படின்னா பக்தியற்றவர்கள். ஏன்னா அன்பு தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அப்புறம் சுவாமி அழகாக சொல்லுவார், கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பில்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே அப்படின்னுவார். ஓடுற நீர் நிறைய இருக்கும், அதில் குறை இருக்காது. ஆனால் ஓட்டை குடத்தில் நிறைய பிடிச்சி மூடி வச்சா என்ன ஆகும்? பயன் இல்லாமல் போயிடும், ஒன்றும் இருக்காது இல்லையா? அது மாதிரி அன்பு தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அப்போ அந்த அன்பு இருக்கிற இடத்துல தான் இறைவன் வெளிப்படுவார். அப்படி அன்பற்றவர்கள், பக்தி இல்லாதவா கிட்டனா இறைவன் அவர்கள்கிட்ட இருந்தாலும் அவர்களால் அவரை அடைய முடியாது. அப்படி துர்லபமாகவும் இருக்கக்கூடியவர் யாருக்கு அப்படின்னா பக்தியற்றவர்களால் அடைய முடியாதவராக இருக்கார்ன்ற தத்துவார்த்தமான நாமாவளி இந்த நாமாவளி. ஓம் துர்லபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.